வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் M P Aranganathan Gajamugan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். விசித்திர ஜோதிடம், அபிஜித் ஜோதிடம், புலிப்பாணி ஜோதிடம் என்ற தலைப்பில் நம்ம நிறைய பதிவு போட்டிருக்கிறோம். ரெண்டு சேனலையும் போய் பாருங்கள். ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதில் அந்த கிரகதி இருந்தால் கேட்கலாம். மற்றபடி மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பார்வை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினெட்டு வரைக்கும் இப்போ இருக்கிற நிலை தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினெட்டுக்கு பிறகு உங்களுடைய பலன்களில் சில மாற்றங்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு குரு இப்பொழுது லாபத்தில் இருக்கிறார், பதினொன்றில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினெட்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு குரு பன்னிரெண்டில் வருவார், இருக்கிறார். உங்க ராசிக்கு ராகு பகவான் பத்தில் இருக்கார். உங்க ராசிக்கு கேது பகவான் நான்கில் இருப்பார். உங்க ராசிக்கு சனி பகவான் ஒன்பதில் இருப்பார். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் குரு உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு பார்ப்போம். அப்போ உங்க ராசிக்கு வந்து குரு பன்னிரெண்டில் இருக்கிறாரா? அவர் உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். கடன், நோய், எதிர்ப்பு, துன்பம், துயரம் குறையும் உறுதியாக. அப்ப நான்காம் இடத்தை பார்க்கிறார். தாயுடைய சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி டெவலப் ஆகும். தாய்க்கு நோய்கள் இருந்தால் தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மண்மனை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு விலகிருச்சு. எப்பவுமே அஷ்டம சனி விலகுனா உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். குறைந்தபட்சம் உங்களுக்கு இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். சனி பயிற்சியாக இருக்காரு டிசம்பர் இருபதாம் தேதி. அப்போ டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, அந்த இருபத்தி அஞ்சு முடிவு வரையும் உங்களுக்கு சில நற்பலன்கள் நடக்கும். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை வாய்ப்பில் இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்டிப்பா ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஏன்னா குரு எங்கு பார்வை செலுத்துகிறாரோ அந்த இடத்த வந்து உங்களுக்கு பலத்தை பண்ணுவார். அப்போ நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். தாய்ஸ்தானம் சிறக்கும். வண்டி வாகனம் உங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். மண்மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். கடன் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். கடன் இல்லாமல் உங்கள் வண்டி ஓட்ட முடியாது. அப்போ வாகனம் வாங்கினாலும் சரி, மண்மனை வாங்கினாலும் சரி, கடன் வாங்கி வாங்குவீங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ எட்டாம் இடம் நோய் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அப்போ எட்டாம் இடம் இது வரைக்கும் உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, நிம்மதி குறைவு, அவமானம், ஏமாற்றம் இருந்தால் அது மாறும். எட்டாம் இடத்தை பெருக்குவார். அப்போ உங்களுக்கு விபத்து வர வாய்ப்பில்லை. ஏன்னா அப்படி பார்க்குறாரு. பார்வை, குரு பார்வை கோடி நன்மைம்போம். அப்போ உங்களுக்கு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை குரு பார்க்கறது மிகப்பெரிய விசேஷம். கண்டிப்பாக உங்களுக்கு காசு மிச்சமாகும், பிரச்சனை குறையும். ஏன்னா குரு பலமானவர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒளி வடிவம் ஒளி வடிவமானவர், ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள், பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், குறையும், குறையும். அப்போ உங்க ராசிக்கு பத்துல ராகு இருக்காரு. பத்துல ராகு இருந்தால் சொல்லுவோம் பொதுவா பத்தில் ஒரு பாவியன்னு இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ பத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். நீங்க பல தொழில் செய்ய வேண்டியது வரும். குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு தொழில் செய்ய வேண்டியது வரும். ஒரு நான்கு தொழில் நீங்க லாபம் எடுக்க வேண்டியது வரும். இது வரைக்கும் செஞ்ச தொழில் விட்டு வேற தொழில் போக வேண்டியது வரும். ஆனால் முன்னேற்றம். அப்ப ரெண்டாயிரத்துல உங்களுக்கு தொழில் மாற்றம் வர வாய்ப்பு அதிகம், இடமாற்றம் வர வாய்ப்பு அதிகம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். அப்ப கர்மஸ்தானத்துல ராகு இருக்காரு. அப்ப கர்மஸ்தானத்துல ராகு இருந்தால் உங்க தாத்தா பாட்டி அப்பா அப்பத்தா கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பிணி பீடை கண்டம் காட்டியே தீரும் உறுதியாக. அப்ப அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் காட்டலாம், ஆனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா குரு இந்த முக்கியமான கெட்டதை பூரா பார்த்துறாரு. அப்போ உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அப்போ பத்துல ராகு இருக்கனால, கர்மஸ்தானத்தில் இருக்கனால கர்மத்துக்கு வாய்ப்பு அதிகம். அது கிழமை கிழவி தான், ஆனால் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு கேது நாளில் இருக்காது. அப்போ கேது நாளில் இருந்தாலும் தாய், வாகனம், சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதுலாம் கொஞ்சம் பாதிப்பு காட்டும். ஆனால் குரு பார்க்கறனால அது நீங்கும். அப்போ தாய் குழந்தை சரியில்லையா, குரு பார்க்கற மருத்துவ செலவு செஞ்சு காப்பாற்றிடுவீங்க. வாகனம் ரிப்பேர் ஆகுதா, வாகனத்தை மாற்றுவீங்க. இப்போ பழைய வாகனம் போட்டு புது வாகனம் எடுப்பீங்க. கடன் தான் வரும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மிதுன ராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி கடன் வாங்கியே தீரணும். அது மண்மனைக்காக இருக்கலாம், அல்லது வாகனம் வாங்குறதுக்காக இருக்கலாம், அல்லது தொழில் செய்யறதுக்காக இருக்கலாம், அல்லது திருமணத்திற்காக இருக்கலாம், அல்லது கல்விக்காக இருக்கலாம். கடன் வாங்காமல் வண்டி ஓட்ட முடியாது.
யார் வாங்கணும்? இதெல்லாம் வாங்குறவங்க தான் வாங்குவாங்க. உன்னை பிறந்த குழந்தைக்கு மிதுன ராசி கடன் வாங்கணுன்றல, இதெல்லாம் வேணும்னா கடன் வாங்கணும். நீங்கள் எத்தனை லட்சங்கள் வச்சிருந்தாலும் சில லட்சங்கள் கடன் வாங்கி ஆகணும். எத்தனை கோடிகள் வச்சிருந்தாலும் சில லட்சங்களை நீங்கள் கடன் வாங்கி தான் வாங்க முடியும். கடன் வாங்கினாத்தான் இதெல்லாம் மாற்றம் வரும். கடனே வாங்கலப்பா, இப்போ இருக்கிற அப்படி தொடரும். ஒன்று வாங்கினா தான் நம்ம பேசணும். இப்போ ஒரு பொருள் வாங்கினா காசு வேணும், உங்கள்கிட்ட பத்தாது, கடன் வாங்கி வாங்கலாம். அப்போ நான்காம் இடத்தை குரு பார்க்கறனால சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி. கேது இருக்கிறனால கெட்டாலும் குரு காப்பாற்றிடுவார். தாய்க்கு பிரச்சனை வந்தாலும் காப்பாற்றிடுவார், வாகனங்களுக்கு பிரச்சனை காப்பாற்றிடுவார், மண்மலையில் மாற்றம் இல்லைனாலும் காப்பாற்றிடுவார். ஆறாம் இடம் கடன். அதே மாதிரி தான் கடன், எதிரிகள் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பாதிப்புகள் காட்டும், அவங்க ஒதுங்கி போயிடுவான். ஒன்று ஒதுங்கி போயிடுவான், அதை உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுவான், அதை மறந்துடுவான். எட்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஆயுள் சம்பந்த பிரச்சனை இருந்து ஒரு ஆப்ரேஷன் நடக்கிற அளவுக்கு போயிருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடும். இப்போ ஹார்ட் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை இருக்கும் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இருக்கும். அப்போ இந்த இதில் அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், ஆயுள் தப்பிச்சிருவாங்க, ஆரோக்கியம் இருக்கும். தைரியமாக நீங்கள் நம்பலாம். சனி பகவானை நம்பலாம், ராகுவை நம்பலாம், குருவை நம்பலாம். சரி, இப்போ உங்களுக்கு ராகு சொல்லியாச்சு, குரு சொல்லியாச்சு, கேது சொல்லியாச்சு. அடுத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் இருக்கார். சனி ஒன்பதுல மிஞ்சு பலனை கொடுப்பார். நம்ம புலிப்பாணி சித்தன் பாடியிருக்கார். அப்ப சனி உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். சனி உங்க ராசிக்கு எட்டு ஒன்பது குடையவர். அப்ப எட்டு ஒன்பது குடையவர் அங்கே இருக்கார், ஒன்பது இருக்கார். உங்க தந்தையின் உடல்நலத்தில் கவனம் தேவை, அவ்வளவுதான். உங்க தந்தைக்கு ஏதாவது கொஞ்சம் பாதிப்பு காட்டலாம், கவனம் தேவை. ஆனால் டிக்கெட் வாங்க மாட்டார். ஏன்னா சனி ஒன்பது ஆட்சி பெற்றார். அப்ப பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. சனியால் உங்களுக்கு துன்பம் இருக்காது, இருக்காது, இருக்காது என்பது உறுதி. அடுத்து இன்னொரு விஷயம், மிதுன ராசிக்காரங்க அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சனியா போன அஷ்டமத்தில் பட்ட பாடு இந்த தடவை தீங்கிரும், நீந்திரு தீர்ந்துருச்சு. அலைச்சல் இருந்திருக்கும், இனி அலைச்சல் குறையும். கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு உண்டு உண்டு. மிதுன ராசி பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் என்ன செய்யணும்? அவங்க சனீஸ்வரனை கும்பிடணும், குலதெய்வத்தை கும்பிடணும். மெயினாக பெருமாளை கும்பிடுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பெருமாள். பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளுக்கு லட்டு வாங்கி கொடுங்க. ஏன்னா பெருமாளுக்கு பிடிச்சது லட்டு. லட்டு வந்து சிதறி கிடக்காத ஒன்று சேர்த்தாதான் லட்டு. அப்போ உங்களுடைய சிந்தனையை சிதறி கிடக்கிறதை ஒன்று சேர்த்துங்க, அதான் லட்டு வாங்கி பெருமாளுக்கு கொடுத்து வழிபடுங்கள். அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு லட்டை கொடுத்து கும்பிடுங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிதப்பில் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.